அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பரலோகமும் பாதாளமும் நம் வாயே. இந்த காரியத்தை குறித்து மார்க் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ள போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். இங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நம்மளை யாராவது சபிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த சபிக்கிற காரியங்கள் நமக்குள்ள எதையுமே செய்யாது. ஆனால் சபிக்கிறாங்க பாருங்க, அதாவது மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ள போகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. வெளியிலேருந்து வர்ற காரியம், அதுதான் சொல்றேன், வெளியிலேருந்து நமக்கு யாரு சபிக்கிறது, நம்ம மேல சபிச்சாலும் அந்த சாபங்கள் நம்மிடத்தில் வராது. ஆனால் சபிக்கிறவங்கள் அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறே அவனை தீட்டுப்படுத்தும். இப்ப நம்மளோட வாயிலிருந்து புறப்படுற அந்த சாபம் இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும் என்றால், அந்த சாபம் அங்கேயும் கிரியை செய்யாது, புறப்பட்ட இடத்துல தான் அதை அவனுக்கு தீட்டுள்ளதாகவே அந்த சாபங்கள் அவனை சுற்றி கொண்டுதான் இருக்கும். ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு உலகப்புறமா பார்த்தீங்கன்னா, நமக்கு யாராவது ஒருத்தவங்க பத்திரிக்கை கொடுப்பாங்க, திருமண பத்திரிக்கை. அது கீழே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா, மணமக்களை ஆசீர்வதிக்கும்படியாகன்னு போட்டிருக்கோம், கடைசியில் வாழ்த்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு போகிறவங்க வாழ்த்துறவங்க அவங்க எப்படிப்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் அங்கே வந்து அல்ல. ஆனால் அவர்கள் கெட்டவர்களாக இருந்தாலும் இந்த மணமக்களை வாழ்த்துறாங்க பாருங்க, அதுதான் கிரியை செய்யும். அதனால தான் வந்து பத்திரிக்கையில் இப்படி போடுறது, நீங்கள் வாழ்த்துங்க மணமக்களை, நீங்கள் வாழ்த்துங்க. அந்த வாழ்த்துறவங்க எல்லாரும் நல்லவங்களா? கிடையாது, கிடையாது. ஆனால் அங்கே கிரியை செய்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அதுதான் கிரியை செய்யும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த காரியத்துல பாதாளமும் சரி பரலோகமும் ரெண்டுமே எங்க இருக்குன்னா நம்ம வாய்க்குள்ளதான் இருக்குது. அதனால புறப்படுற நம்மளிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏனென்றால் தேவன் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியே நம்மை சிருஷ்டித்தார்.
அந்த காரியத்தின்படி பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் உண்டாக கடவுதென்றார், வெளிச்சம் உண்டாயிட்டு. அதே போலதான் நமக்கும் நம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் அதை நீதியை தான் செய்யும், தேவ நீதியின்படி. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்னு சொன்னாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபிக்கிறவங்களையும் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திருக்கிறாரு. ஏன்னா அவனும் அவனும் பரலோகத்துக்குரியவன். அதனால தான் நம்மளை ஆசீர்வதிக்க சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆசீர்வாதம் அவனையும் மாற்றும். சரி, இதற்காக இந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.